வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் சில சீரியல் நேரம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் ரிப்பீட் சீரியல்கள் நேரம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ayyanar thunai, mahanadhi, ஆஹா கல்யாணம் போன்ற சீரியல்கள் ஈவினிங் ஒளிபரப்புனாலுமே இந்த சீரியல் பகல்லையுமே ரிப்பீட் சீரியலாக ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த ரிப்பீட் சீரியலோட நேரம் இப்போது மாற்றப்பட்டிருக்கு. அதுவும் வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இந்த நேரம் மாற்றம் ஏற்படும். அதை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ayyanar thunai சீரியல் பகல் பத்து முப்பது மணிக்கு சீரியல் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த சீரியலோட நேரம் மாற்றப்பட்டு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வரும் திங்கட்கிழமையிலிருந்து நேரம் ஒளிபரப்பாக போகுது ஐயனார் சீரியல். இதே போல் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த mahanadhi சீரியல் நேரம் மாற்றப்பட்டு மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு நேரம் மாற்றப்படுது. இதே போல் காலை பத்து முப்பது மணிக்கு ஆஹா கல்யாணம் சீரியல் ரிப்பீட் சீரியலாக ஒளிபரப்பாக போகுதுன்ற இந்த நேர மாற்றம் பற்றி இப்போது தகவல் வெளியாகிருக்கு. இந்த மூணு சீரியலோட பகல் நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.